அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் S G T மற்றும் P G T R B posting, B T மற்றும் B R T உடைய போஸ்டிங் போடுறதுல இருக்கிற சிக்கல்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறிக்கொண்டே இருக்குங்க. அடுத்த வாரம் முதல் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. போராட்டம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு. என்னென்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலாண்டு விடுமுறையை தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த ஆசிரியர் சங்கம் சார்பாக நிறைய கோரிக்கைகள் எல்லாம் அரசிடம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி T R B அப்ளையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இந்த ஆசிரியர் பணி நியமனத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, நிறைய குழப்பங்களும் இருக்குங்க. ஸோ இந்த காலநிலையில் காலாண்டு விடுமுறை காலங்களில் போராட்டமானது அதிக அளவில் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகபட்சமாக ஆசிரியர் சங்கங்களும் இதற்கான திட்டமிட்டல இறங்கியிருக்காங்க. தகவல்கள் இருக்குது. S G T exam இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தை பொறுத்தவரை எக்ஸாம்கள் நடத்தியிருக்காங்க. எக்ஸாம் நடத்தி முடிஞ்சதுக்கப்புறம் அஃபிஷியலாக ஆன்சர் கீஸ் ஒன்றும் ரிலீஸ் ஆகலை. ஸோ மூன்று மாதத்தை நெருங்கும் பொழுது முடிஞ்ச இன்னும் ஒரு பத்து நாள் முடிகிற டைம் இருக்குது. ஸோ இதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு இரண்டு தினங்களில் S G T மற்றும் ஆன்சர் கீஸ் மற்றும் ரிசல்ட்ஸ் எல்லாமே பப்ளிஷ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி இந்த B T மற்றும் B R T எக்ஸாமை பொறுத்தவரை எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அந்த கவுன்சிலிங்க்கு முடிச்சுட்டு இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. S G T போலவே இந்த B T மற்றும் B R T அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக நிறைய மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு உண்டான அப்டேட்டும் இதுவரை இன்னமும் எதுவும் வெளியாகலைங்க. ஸோ இந்த நிலையில் இன்னொரு அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலதாமதமாக திட்டமிட்டப்பட்டு காலதாமதமாக செய்யப்படுகிற இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்டிங்கை பொறுத்தவரை இந்த இந்த B T மற்றும் B R T exam எழுதி பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒன் வீக்குள்ளார போஸ்டிங் போட வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் அதற்குண்டான அதிகாரப்பூர்வ அப்டேட்டு அஃபிஷியலான வெப்சைட்டில் வெளியிட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் வீடியோவும் நம்ம எல்லாமே நம்ம சேனல் எல்லாமே போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ இப்போ திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச தகவலின்படி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தின் பொழுது என்ன அறிவிப்பை வெளியிடுவது, ஸோ அவங்க வந்து டிமாண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது, அதனால் அந்த போராட்ட சமயத்தில் பதில் சொல்லணும். ஸோ அப்படி இந்த மாதிரியான அப்டேட் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டத்தின் பொழுது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில அப்டேட்ஸ் கொடுப்பாங்க, சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நடக்கும். அந்த டைமில் அப்டே டைமில் நடக்கிறது உண்டான ப்ராசஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எந்த விதமான அப்டேட்டும் இதுவரை கிடைக்கலைங்க. ஸோ இந்த வாரத்துக்குள்ளார இந்த B T மற்றும் B R T from அந்த ப்ரொஃபஷனலான செலெக்ஷன் லிஸ்ட் போட்டவங்களுக்கு போஸ்டிங் சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நாள் டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன போஸ்டிங்ன்ற கிடைச்சிடும். இல்லைன்னா ஒரு மோசமான சூழ்நிலையை நம்ம சந்திக்க நேரிடும். ஆசிரியர்கள் எல்லாமே போராட்ட தயாராக இருக்காங்க. ஸோ எப்போ சரியாகும் அப்படின்றது சரியாக தெரியல. உடனடியாக அரசு வந்து தலையிட்டு மௌனம் சாதிப்பதை விட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றது அடுத்த கட்ட நகர்வுக்கு போனால் தான் நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு அவர்களுடைய கருத்தாகவும் இருக்குங்க. ஸோ இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்ன வந்தாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.